சரி, 1.5 கிலோ எடுத்தாச்சு இப்போ.
வரட்டும் பாப்போம், வரட்டும் வரட்டும். என்ன ரியாக்ஷன் பண்றாரு?
வாங்க, அங்கிட்டு வாங்க.
ரியாக்ஷனை செக் பண்ணி பார்த்துலாம்.
போசாஜி எங்க அக்கா? ஆ, கேரளா கிடக்கும். ஏய், ஆ.
கூட போச்சு.
அங்கேயே ஒருத்தன் நேபாளி ஒருத்தன் நிற்கிறானே.
போச்சு, நேப்பாளினா மாட்டினீங்க இன்னைக்கு.
பாஸ்போர்ட் எங்க? பாஸ்போர்ட் டிக்கெட்டு
தொப்பை இப்ப கொஞ்சம் சின்னதா இருந்தாலும் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆ, டேலண்ட் அதானே.
என்னது?
எவ்வளோ எடுத்து
என்னையவே அந்த பாடுபடுத்துனீங்க.
இதுல என்ன சொன்னாங்க வெயிட்டுக்கு?
இங்கேரு, என்னையவே அந்த பாடுபடுத்துனாங்க.
எவ்வளோ எடுத்து வச்சிருவீங்க? இல்லை, இதை விட்டு தானதுக்கு அப்புறம் எடுத்து வச்சிருவீங்களா போய்?
என்ன டெக்னிக்?
எதுக்கு பாத்ரூம்குள்ளே போங்க. ஆ, எடுத்துட்டு போங்க பாத்ரூம்குள்ள. போயிட்டு போயிட்டு வாங்க.
ஐயா ஐயோ, என்னடா டெக்னிக்கு?
போயிட்டு வந்தால் மறுபடியும் மறுபடியும் வச்சுருவாங்க.
ஆ, விட மாட்டான் மச்சான், வேணாம்.
ஆ, பாருங்க, இதை விடுங்க. ஆ, போய் பார்த்து
எனக்கு தெரிஞ்சு போயிட்டு
பேண்ட்டுக்குள்ள சொருவிட்டு இப்படி சட்டிக்குள்ள
எக்ஸ்பிரஸ் ஜி,
போனதுக்கப்புறம் இதுல ஏதோ
முன்னாடி முன்னாடி கொடுத்துருவாங்க சீட்டை.
எந்த சீட்டா?
கேட்டு சீட்டு 25B.
Window இல்ல இல்ல.
விண்டோல ஒரு ஆளுக்கு விண்டோ கொடுக்குறேன், நாங்களாம் கேட்டு வாங்குவோம்.
விண்டோ கிடையாது. இல்ல, ஃப்ரீயா தான் கிடக்கும் சீட்டு.
ஆ,
இதில் விண்டோலாம் தெரியாது சார்.
விண்டோ விண்டோனா டபிள்யூன்னு வந்துரும் இல்லையா?
ஒரு தடவை மட்டும்.
சீட் நம்பர் கிட்ட.
ஆ இல்ல, ஏ விண்டோன்னா தெரியாதா?
ஏபிசின்னு போட்டிருக்காங்க.
அப்படியா?
ஏபிசின்னு போட்டிருக்காங்க. அது ஒரு வேளை டி பூரா விண்டோவாக இருக்கலாம்.
எங்களுக்கு ம் ஆ, அதுவும் இருக்கலாம்.
இருக்கலாம். மேபி சென்டரா கூட இருக்கலாம்.
நாங்கள் போயில ஒரு தடவை மட்டும் இது இல்லை, விண்டோ சீட்டு இல்லை. வரும்போது நினைக்கேன், வரும்போது போகும்போது கடைசியில் அந்த ஆள் வரல, அங்கே ஆள் வரல, நாங்கள் நவுந்து உட்காந்துருந்தோம்.
நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன்ல, போய் லக்கேஜை போட்டுனேன்.
நாங்க போகும்போது என்ன
ஆ ம்
போட்டுட்டு எனக்கு போர்டிங் பாஸ் எடுத்து கொடுத்துருச்சு. போர்டிங் பாஸ் எல்லாம் சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, நான் அடிக்கடி அம்மா போக வேண்டியது இருக்குது, பாத்ரூம் டாய்லெட் போகணும்.
ம் ம் ம்
போனதுக்கப்புறம் டாய்லெட் பக்கத்தில் ஒரு சீட்டு போட்டு
செப்பரேட்டாவா?
அங்கே போய் இந்த மாதிரி கவுண்டர் ஒன்று இருக்குது, அங்கே போனேன்.
ம்
என்ன போனேன், இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி போகணும்.
ம்
அப்போ உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன
ம் ம்
ஃப்ளைட்டை காமிக்கிறான். சீட்டு எந்த இருக்குது, இங்கே இருக்குது, பார்த்துக்கோங்க, உனக்கு எந்த சீட்டு வேணும், இந்த பத்திரம் வேணுமா, இந்த பத்திரம் வேணும்.
இதில் உட்காந்துரு. என்ன மவுசு,
பெல்ட்டை கழட்டுங்க.
ஃப்ளைட்டு நேரம் அடிச்சிடக்கூடாது,
அது நீங்கள் உள்ளே போய் அதில்
ஃப்ளைட்டு நேரம் அடிச்சிடக்கூடாதுங்கிறதுனால தான் உங்களை பார்த்து கொடுத்துருக்கான்.
உள்ளே போகணும்.
கரெக்டா? அமீனு, அடே அமீனு, ஃப்ளைட்டு நேரம் அடிச்சிடக்கூடாதுங்கிறதுனால கொடுத்துருப்பாங்க.
ஆ,
இருக்கலாம். யார் இது மெசேஜ்லாம் வந்துருக்கு?
ஆ, ஹாய் போட்டு.
வாய்ஸ்மா கேட்கும்.
ஆ கேட்கான்.
வாய்ஸ் ஆஃப் பண்ணி விடணும். இவ்வளோ நேரம் பேசுனது.
அது வாட்டி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரே ஒரு ஆள் தான் பார்க்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், சைலண்டா போட்டாரா போர்.
செலிபிரிட்டி செலிபிரிட்டி இருக்காது.
யாரு? என்னாச்சு? எவ்வளோ பேர் இருக்காங்க?
செலிபிரிட்டி. ஆ
1K 1K.
ஒரே ஒருத்தன் இருக்கான். அதுவும் போயிட்டான். சொன்னோன்னு அவனும் போயிட்டான்.
ஆ ஆ போச்சேலா.
ஐயோ, கண்ணு வச்சுட்டோம்.
ஏ ஒரு நாள்லாம் பார்த்தா ஒரு மணி நேரம் லைவ் போட்டேன். 700 சில்லற பேரு. ஒரு மணி நேரம் இல்லை, எவ்வளோ நேரம் போட்டேன்? அரை மணி நேரம் நினைக்கிறேன். 700 சில்லற பேர் வந்துட்டாங்க பார்க்க. நாங்க அதிகமா
வண்டி தேவைப்படாதுல்ல சச்சா? வேணாம்.
அது எதுக்கு? அவ்வளோதான். உங்க ஐயா வாயில உட்காந்து போறாரு. வாங்கப்பா வாங்க. உங்க ஐயா சொறி போயிட்டாரா?
எடுத்துக்குள்ள
இதெல்லாம் ரிஸ்க்கு தான் இதெல்லாம்.
ஏ அடிக்கடி அப்படியே செய்வாங்களா முன்னே?
என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடிக்கடி அப்பவே சொறி போவாங்களாம்.
இப்போ வந்து நிறைய மாறிடுச்சு.
7 கிலோன்னு சொன்னா
கையில கொண்டு போயிட்டா எடுத்து கொண்டு விட்டுருவாங்க.
முன்ன கையில கேச்சு செக் பண்ண இது முன்ன கையில கேச்சு செக் பண்ண மாட்டாங்க.
இதுல கொஞ்சம் அசிங்கமா இருக்கு.
சம்சத்து அப்படிதான் நடந்து அப்புறம் கோட்டுக்குள்ளே சொறி விட்டுருந்துருக்கு. இதுக்குள்ள போகையில பதறி பதறி நுழைய மாட்டேங்குது, திறக்க மாட்டேங்குது. அதோட விட திறந்துச்சு ஓடி போயிட்டாங்க பயந்து.
கோட்டுல அந்த இதெல்லாம் மாட்டக்கூடாது பாக்கெட்டு.
கோட்டுக்குள்ள பாக்கெட்ல சொறி விட்டுருந்து திறக்கவே இல்லைன்னா.
மாமா.
ம் ம்.
இது ஒரு.